அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். சென்னையில் நடைபெற்ற formula four கார் ரேஸ் நடந்தது, நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இந்த கார் ரேஸால மக்களுக்கு ஏதாவது பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு தான் மக்கள் தரப்புல சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய சாலை ஏற்கனவே மிகவும் குறுகிய குறுகிய சாலை, அது மட்டும் இல்லாமல் ஒரு நெரிசல் மிகுந்த சாலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். காலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலுவலகம் செல்லக்கூடியதாக இருக்கட்டும், அல்லது அலுவலகம் முடிந்து வரக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசலாக இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு நெருங்கிய சாலையாக தான் வந்து சென்னை காணப்படும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் இருக்கக்கூடிய அந்த இருசக்கர வாகனங்களுடைய அதிகரிப்பு, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்களுடைய அதிகரிப்பு, இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போக்குவரத்து நெரிசல் அதிகமிக்க ஒரு நகரமாக தான் வந்து சென்னை பார்க்கப்படுது. அந்த சென்னையில தான் வந்து பார்த்தீங்கன்னா formula four கார் ரேஸ் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில வந்து இந்த கார் ரேஸ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய சாலையெல்லாம் சேதப்படுத்தி ஒரு சாலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார் ரேஸுக்காகவும், ஒரு சாலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா போக்குவரத்து வந்து செல்வதற்காகவும் ஒன் வே வழியில வந்து அந்த சாலை வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஸோ இப்போ அது அதுவும் இல்லாமல் இந்த கார் ரேஸ் நடக்கக்கூடிய சுற்றுப்பகுதியில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை முதற்கொண்டு அங்கே இருக்குது. ஸோ இந்த கார்ல வரக்கூடிய அந்த ஒலி சத்தத்தினால் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்திருக்கும். ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுகொள்ளாத இந்த அரசாங்கம் கார் ரேஸ் எப்படியாவது நம்ம நடத்தியே ஆகணும் அப்படின்னு விடாப்புடியா இருந்து குறைந்தது இருநூறு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இருநூறு கோடியை வந்து ரோட்ல வீசி இங்க வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸ் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கார் ரேஸால வந்து ஒரு பெரிய ஒரு புரோஜனம் வந்து தமிழ்நாட்டில் இருந்ததா யாருக்கும் தெரியல. இதனால ஒரு பெரிய வருவாயும் வந்து அரசாங்கத்துக்கு கிடையாது. சில நடிகர்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது நம்ம அந்த டார்ச் லைட் நடிகர் முதற்கொண்டு அது இல்லாம இந்த ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து முட்டு கொடுக்கக்கூடிய சில நடிகர்கள்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபார்முலா கார் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பேசப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய அளவில் இல்லைங்க, கும்மிடி பூண்டி தாண்டினா அந்த கார் ரேஸ் யாருக்கும் தெரியாது. இதை வந்து இந்திய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பெரிய கார் ரேஸாகவும் இது கிடையாது. ஸோ கார் ரேஸ் வந்து நம்ம நடத்த வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் கார் ரேஸ் நடத்துவதற்கான இடம் இருங்காட்டுக்கோட்டையில் வந்து இருக்கும் பொழுது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த சாலையெல்லாம் ஆக்கிரமிச்சு அந்த சாலையை வந்து நோண்டி போட்டு ஸோ இது போன்ற கார் ரேஸ் நடத்துவது என்பது மக்கள் மத்தியில் ஒரு முகம் சுளிக்கக்கூடிய அளவில் இந்த கார் ரேஸ் நடைபெற்றிருக்கிறது. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள்லாம் வந்து முட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த முட்டு கொடுத்த இந்த நடிகர்கள்லாம் அந்த சாலை எப்படி வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு இருந்தது, இப்போது எப்படி அந்த சாலை இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யாருமே சொல்லலை. மக்கள் எந்த அளவுக்கு சிரமப்படுவாங்க அப்படிங்கிறத பற்றியும் வந்து அந்த நடிகர்கள் வந்து ட்வீட் பண்ணல. இவர்கள் வந்து ரெட் ஜெயிண்ட்ல வந்து நமக்கு ஏதாவது ஒரு படம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ ஒரு சின்ன ஒரு முட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்ததா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கார் ரேஸால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்குத்தான் அதிக பாதிப்பு. ஒரு ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து ஏதோ ஒரு விளையாட்டா வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க இடம் மாதிரி, அதாவது என்னுடைய இடத்துல நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தமிழ்நாடு இவர்களுக்கானது போல, இவர்களுக்கு தமிழ்நாடு எழுதி கொடுத்ததை போல அந்த இடத்தை எல்லாம் ஆக்கிரமித்து அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா பல சான்றிதழ்கள்லாம் வந்து த தடையில்லா சான்றுகள்லாம் பெற்று இந்த கார் ரேஸ் வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்த வந்து இந்த சாமானியர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சாலையில ஒரு பள்ளம் தோண்டி கொடிக்கம்பம் நடுவதாக இருந்தாலும் பேனர் வைப்பதாக இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அனுமதி வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போக்குவரத்து சட்டம் அப்படிங்கிறது சென்னையில வந்து ரொம்ப தீவிரமாலாம் வந்து கண்காணிக்கப்படுகிறது. ஹெல்மெட் போடலன்னா வளைச்சு வளைச்சு பிடிக்கிறது, சந்து பொந்துக்குள்ளந்தெல்லாம் பிடிக்கிறது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த கார் ரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நட நடந்த இந்த இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது. இதில் எத்தனை விதிமீறல்கள் மீறப்பட்டிருக்கிறது. ஆனால் போக்குவரத்து காவல்துறை தனது கடமையை செய்யாமல் இந்த அரசு நடத்தக்கூடிய இந்த கார் ரேஸுக்கு அமைதியாக வாய்ப்புத்தி மௌனமாக இருந்துவிட்டது. ஒரு அரசு மருத்துவமனை இருக்கக்கூடிய பகுதியில் இந்த கார் ரேஸ் நடத்துவதற்கு எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கு சாமானிய மக்களிடத்தில் ஒரு பெருங்கேள்வியாக எழுந்திருக்கிறது. இந்த கார் ரேஸால் அரசுக்கும் எந்த பயனும் இல்லை, மக்களுக்கும் எந்த பயனும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்கிறது. எண்ணில் அடங்கா பிரச்சனைகள் நாள்தோறும் தமிழகத்தில் தலை தூக்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. பள்ளி கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து விழுந்து விழக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய சூழல் நம்ம பார்த்துருக்கிறோம். காம்பவுண்டு சுவர் இடிஞ்சு விழுது, மேலே இருக்கக்கூடிய பால் சீலிங் எல்லாம் இடிஞ்சு விழுது. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூட கட்டிடங்கள் தரமற்ற முறையில் இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்வதை விட்டு விட்டு இந்த பணத்தை கொண்டு போய் ரோட்ல போட்டு கார் ரேஸ் நடத்துறதுக்கு மக்களுக்கு, குழந்தைகளுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய பொருட்களை வந்து கொடுத்துருக்கலாம். ஒரு ஒரு பள்ளிக்கு செலவு பண்ணிருக்கலாம், ஒரு ஒரு கட்டிடத்தை வந்து புதுப்பிச்சிருக்கலாம், ஒரு சாலையை புதுப்பிச்சிருக்கலாம். இனி வரும் காலங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம், இந்த மழைக்கான காலங்களுக்கு தேவையான சில அத்தியாவசிய செயல்களில் வந்து ஈடுபட்டிருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு நல்லா இருக்க ரோடெல்லாம் வந்து நோண்டி போட்டுட்டு ஒரு கார் ரேஸ் நானும் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியா சின்ன புள்ள அழுது எதையாவது அடம்பிடிச்சு செய்யற மாதிரி இந்த கார் ரேஸ் நடந்திருக்குது. ஸோ இந்த கார் ரேஸால எந்த பயனும் கிடையாது. மக்கள் வரிப்பணம் தான் வீணாக இந்த இது வந்து ரோட்ல போயிருக்கு. ஸோ இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஒருவரை அழகா வந்து அமெரிக்கா கிளம்பிட்டாரு. யாராவது எப்படியாவது போங்க, நான் அமெரிக்கா நிம்மதியாக போயிட்டு ஜாலியாக வரேன் அப்படின்ட்டு அவர் அமெரிக்கா போயிட்டாரு. அந்த கேப்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் ரேஸை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. இந்த கார் ரேஸால எந்த பிரயோஜனமும் மக்களுக்கு கிடையாது. மக்களுடைய வரிப்பணம் தான் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் நீங்க கார் ரேஸ் நடத்துங்க, எதையாவது பண்ணுங்க, ஆனால் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நடத்த வேண்டும். அதாவது தமிழ்நாட்டு விளையாட்டு நிறைய இருக்கிறது, அதை இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதுல நீங்க போட்டி வச்சிருக்கலாம், கபடி போட்டி வச்சிருக்கலாம், கோழி சண்டை, இந்த மாதிரியான பல போட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா பல விளையாட்டுகள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நான் கார் ஓட்ட போறேன், ஏரோப்ளேன் ஓட்ட போறேன், நான் ரேஸ் வைக்க போறேன் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத மக்கள் வரி வரிப்பணத்தை தான் வந்து தேவையில்லாமல் விரயம் செய்யப்படுகிறதே தவிர இதனால் மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.